அன்பு அம்மா, உங்கள் வாழ்வில் நீங்கள் குழந்தையாக நினைத்து வாழ்வது என்னைத்தான். நான் உங்களுக்கு பிள்ளையாக வருவதற்கு நீங்கள் நீண்ட நாட்களாகவே தவம் கிடந்து இருக்கிறீர்கள். உங்களுடைய எல்லா வேண்டுதலையும் ஏற்றுக்கொண்டு உங்கள் மகனாக நான் வருவேன் அம்மா. என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் முழு மனதோடு கேட்கும்போது இது விரைவில் நடக்கும். என் மீது முதலில் முழுமையாக நம்பிக்கை வையுங்கள். நான் உங்களை ஏமாற்றிக்கொண்டே இருக்கிறேன் என்று ஒருபோதும் எண்ணாதீர்கள் அம்மா. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் என்னை எதிர்பார்க்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். அந்த வரத்தை உங்களுக்கு நான் கொடுப்பேன். எந்த ஒரு குறையும் இல்லாமல் நானே உங்கள் மகனாக வந்து பிறப்பேன். என்னுடைய வார்த்தைகள் விரைவில் பலிக்கும் அம்மா. என் வார்த்தைகளை நீங்கள் நம்ப வேண்டும். அதாவது என் அம்மா எப்போதும் சோகமாக இருந்தால் நான் எப்படி மகனாக வருவது? என் அம்மா என்னுடைய பேச்சை கேட்டு ஒரு சிறு புன்னகையுடன் எப்போதும் இருக்க வேண்டும். என் அம்மாவின் உடலில் இருக்கும் அனைத்து குறைகளையும் விலக்கி நான் குழந்தையாக வருவேன். என் அம்மாவிற்கு எந்த குறையும் இல்லை. என்னை மகனாக சுமக்க என் அம்மாவிற்கு அந்த நேரம் வந்துவிட்டது. என் அம்மா சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதற்காக நான் இந்த இதை நிச்சயமாக செய்வேன். அம்மா, என் மீது நீங்கள் முழுமையாக நம்பிக்கை வையுங்கள். உங்களிடம் நான் ஒவ்வொரு முறையும் இதைத்தான் கூறுகிறேன். நீங்கள் அந்த நிமிடம் நம்பினாலும் உங்களுக்கு அந்த வரம் கிடைக்காமல் போகும்போது மனதில் ஏகப்பட்ட சோகங்கள் வருகின்றது. இனிமேல் அந்த சோகம் எதுவும் வேண்டாம் அம்மா. உங்களுக்கு மகனாக நான் வருவேன். என்னுடைய சத்திய வாக்கு நிச்சயமாக பலிக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும் அம்மா. நான் துணை இருக்கிறேன். கந்தன் துணை இருக்க உங்கள் வாழ்வில் எல்லாம் மாறும். குழந்தையாக நான் வரப்போவது நிச்சயம் அம்மா. சந்தோஷமாக இருங்கள்.